இந்த உலகத்துல அது வேணும் இது வேணும்னு நினைக்கிறவனுக்கு தான் சோர்வு. நம்ம அதுக்காக வாழலையே, நம்ம இந்த உலகத்துக்காக வாழலையே, நம்ம இந்த உலகத்தின் காரியங்கள்ல நமக்கு சாதனைகளா வைக்கலையே. நம்ம காணப்படுகிறவைகளுக்காக ஓடுனா தான் சோர்வுல படுத்து கிடக்கிறோம். நம்ம காணப்படாதவைகளை நோக்கி ஓடுறோம், நித்திய ஜீவனை நோக்கி ஓடுறோம், நித்திய ஜீவனுக்கு மற்றவர்களை ஆதாயப்படுத்த ஓடுகிறோம். அப்ப காணப்படுகிற எதையேனும் தேடினால் நாம் சோர்ந்து போகலாம். அப்ப அவர் சொல்றார், அவர் ஏன் சோர்ந்து போகல? நான் இங்க இருக்கிற எதுக்காகவும் அவரை தேடலையே, இங்க இருக்கிற எதுக்காகவும் நான் அவரை நேசிக்கலையே, இதெல்லாம் அவர் எனக்கு அவரை நேசிக்கும் போதே கூட கூட தந்து நடத்துறாரு, அவர் கேட்காத அளவுக்கு நடத்துறாரு. அதனால காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு
அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது.
உபத்திரவம். ஆமா, அதாவது உபத்திரவமே இல்லாத ஒரு ஒரு என்ன சொல்லுவது, ஒரு பாரம்பரிய ஒரு கிறிஸ்தவன். அதாவது பாரம்பரிய கிறிஸ்தவர் நான் சொல்றதை விட ஒரு சிலை வழிபாட்டு கிறிஸ்தவர்களா இருக்கிறவங்களுக்கு எந்த உபத்திரவமே இல்லை. விக்கிரகத்துக்கு படைச்சதை கொடுத்தா சாப்பிடுவாங்க, அந்த கோயிலில் போய் கும்பிடணும்னா கும்பிடுவாங்க. அவங்களுக்கு என்ன கஷ்டம்? எல்லாமே செய்வாங்க. அவங்களுக்கு என்ன கஷ்டம்? நமக்கு தானே கஷ்டம். ஆனால் இந்த பாடுகள் நமக்கு என்ன கொண்டு வருதான்? எனக்கு சில இடத்துல மகிமேன்னு எழுதாம, கன மகிமேன்னு எழுதாம, நித்திய கன மகிமேன்னு எழுதியிருக்குல்ல. மகிமேனா உலகத்துக்குரியதுன்னு வச்சுக்கலாம், பெரிய போஸ்டிங், பெரிய பதவி, பெரிய பட்டம். ஆனா ஆண்டவர் தர்றது நித்திய நித்தியமா நமக்கு தர்றாரு. அதனால நாங்க காணப்படுறதை நோக்கி வரல. இயேசு எப்படி சிலுவை சுமந்தாரு? அவர் காணப்படாத அந்த மகிமையை, அந்த நித்திய நியாயாதிபதியா உட்கார போகிறது, முழு உலகத்தை அவர் நியாயம் தீர்க்கிறது அவர் பார்த்தார். ஆனா பிசாசு என்ன காமிச்சா? இதெல்லாம் பார்க்கிறதெல்லாம் அவர் இனி செய்ய போகிறவைகளை பார்த்தார். அதனால் சிலுவை அவருக்கு சோர்வை உண்டாக்கவில்லை. சிலுவையில தொங்கும் போது மகிமையை பார்த்துக்கிட்டே தொங்குறாரா? எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, எப்படி பாருங்க பிரியமானவர்களே. அதனால தாங்க சாதிக்க முடிஞ்சிச்சு. பரலோகத்துல எவ்வளவு மகிமை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோர்வே வராது. இன்னும் ஓடணும், இன்னும் சாதிக்கணும், நிப்பாட்டவே கூடாதியா, இன்னும் செய்யணுயா, இன்னும் ஏதாவது செய்யணும். நமக்கு மகிமை இருக்கு. இந்த பலவீனத்தோட ஓடணும், இந்த கஷ்டத்தோட ஓடணும், இந்த நெருக்கத்தோட ஓடணும், இந்த வியாதி வந்ததுனால வீட்டுல முடங்கிடக்கூடாது, இந்த பலவீனத்தோட முடங்கிடக்கூடாது. ஏன்? அது மகிமையை மட்டும் தரல, நித்திய மகிமையை தருது, நித்திய கன மகிமையை நமக்கு தருது. அதனாலதான் அவர் சோர்ந்து போகாம ஓடி இருக்காரு. எழுத முடியாத சூழ்நிலையில மார்க்கோ வச்சு எழுதுவாராம். கொஞ்சம் எழுதி, இந்த மார்க்கோ ஒரு நல்ல மனுஷையா, இந்த மார்க் ஒரு பெரிய வேலை செஞ்சிருக்கார். பவுலடிகளாருக்கும் உதவி செஞ்சிருக்கார் ரைட்டிங்ல. பேதுருக்கு படிப்பறிவு இல்லாதனால பேதுருவினுடைய எழுத்துக்களை நமக்கு 1 பேதுரு 2 பேதுருவா நமக்கு கொடுத்ததும் அந்த மனுஷன் தாங்க. அவர் ரொம்ப நல்ல மனுஷன். ஒரு அம்மாவுக்கு செல்ல பிள்ளையா வளர்ந்தவர். பிற்காலத்துல வேதத்தை நமக்கு தர்றதுக்கு ஒரு நல்ல இடத்துல இருந்திருக்கார். சொல்லப்போனா மார்க்கு சுவிசேஷம் இருக்கு பாத்தீங்களா, அது பேதுரு சொல்ல சொல்லத்தான் எழுதப்பட்டதாகவும் ஒரு வரலாறு சொல்லுவாங்க. என்ன கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, பாடுகளின் மத்தியில நீங்கள் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் இவ்வுலகத்துக்கு அப்புறம் தேவன் நமக்கு தரப்போகிற அந்த நித்திய அந்த கன மகிமையை நோக்கி ஓடுங்கள். அடுத்த வசனம் என்ன சொல்லுது? ஏனெனில்
காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ
பாத்தீங்களா, காணப்படுகிறவர்கள் அனித்தியமானவைகள். போறோம்ல அந்த உலகத்துல எல்லா வேலையும் கவனிச்சு பாருங்க. 58 வயசானவன்னா சிலர் ரிட்டையர்ட் ஆகும்போது அழுதுகிட்டே வர்றாங்க. சூப்பரா ரிட்டையர்ட் பண்ணிட்டேன், வீட்டுக்கு வந்து உட்கார வேண்டியதானே. ஆனா ஏன் இவ்வளோ நாள் கௌரவமா வீட்டில் குடும்பத்துக்கு முன்னாடி பேரன் பேத்திக்கு முன்னாடி நான் ரொம்ப பெரிய ஆளா இருந்தேன், இப்போ என்னை கொண்டு போயிட்டாங்களே, முடிஞ்சுங்கிறான், வீட்டுக்கு போன்னு சொல்றான், அவ்வளோதாங்கிறான், ஒரு மாலையை போட்டு அனுப்பிடுறான். ஆனால் ஆண்டவர்கிட்ட போய் சேர்ந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நித்திய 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 நித்தியமா. ஹல்லேலூயா. இயேசுவோடு சேர்ந்து இருப்பது என்ன பாக்கியம், இயேசுவிற்காய் ஜீவிப்ப என்ன ஆனந்தம், இயேசுவோடு என்ன பாக்கியம், இயேசுவிற்காய் ஜீவி என்ன ஆனந்தம்.
இயேசுவோடு ஜீவிப்பது என்ன ஆனந்தம், இயேசுவோடு சேர்ந்திருப்பது என்ன பாக்கியம், ஜீவிப்பது என்ன ஆனந்தம்.
நல்லவரே பொண்ணு காந்தனே.
வல்லவரே பொன்னு காந்தனே, அல்லல் தீர்க்க இன்று வாரீர் ஆத்மநேசரே.
கைகளை தட்டி சொல்லுங்க. இந்து வாரீர் ஆத்மநேசரே, வல்லவரே
வல்லவரே வல்லவரே பொன்னு காந்தனே,
அல்லல் தீர்க்க என்று வாரீர் ஆத்மநேசரே.
ஆத்மநேசரே.
எல்லை இல்ல ஆனந்தம் வீணைகள் ஏந்தி, எல்லை இல்ல ஆனந்தம் வீணைகள் ஏந்தி, அல்லேலூயா கானம் பாட்,
ஆனந்தமாய் வீணைகளேந்தி, ஆனந்தமாய் வீணைகளேந்தி, அல்லேலூயா கானம் பாடி வானில் வாழ்ந்திட, அல்லேலூயா கானம் பாடி வானில் வாழ்ந்திட.
அல்லேலூயா கானம் பாட் வானில் வாழ்ந்திட. நித்தியமாம் மேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட.
ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட,
நித்தியமாம் சிநேகத்தின் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட.
ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட.
சிநேகித அகழுவார் சோதரர் சோருவார் மாதா பிதாக்களோ
அகலுவார் சோதரர் சோருவார், மாதா பிதாக்களும் அகன்று போவார். சிநேகிதர் அகலுவார் சோதரர் சோறுவார், மாதா பிதாக்களும் மறந்து போவார்.
அகழுவார் மாதா பிதாக்களும் மறைந்து போவார். மரணத்தின் காரிருள் பள்ளமாகி பாதை
பிரியாதன் கூடவே வருகிறார் இயேசுவே.
கூடவே வருகின்ற இயேசுவே. மரணத்தின் பள்ளமாகி பாதையில் பிரியாதன் கூடவே.
மரணத்தின் காரிருள் பள்ளமாகி பாதையில் பிரியாதன் கூடவே வருகின்றார் இயேசுவே.
பிரியாத நேசரே, பிரியாத நேசரே, தீராத நேசமே, நீரே என் நித்தியமா சுதந்திரராமே.
நேசரே, தீராத நேசமே, நீரே என் நித்தியமாம் சுதந்திரராமே.
சொல்லுங்க பார்க்கலாம்.
பிரியாத நேசரே, தீராத நேசமே, நீரே என் நித்தியமாம் சுதந்திரராமே.
நேசரே, தீராத நேசம், நீரே என் நித்தியமா. இப்போவில் மட்டுமோ, இப்போவில் மட்டுமோ, நித்திய நித்திய என் ஆத்ம நேசரோடு நித்தியமா.
இப்பூவில் மட்டுமோ நித்திய நித்திய யுகங்களாய் என் ஆத்ம நேசரோடு வாழுவேன் நித்தியமாய். இப்பூவில் மட்டுமோ
நித்திய நித்திய யுகங்களா என் ஆத்ம நேசரோடு வாழுவே நித்தியமா நித்தியமா.
என் ஆத்ம நேசரோடு வாழுவேன் நித்தியமா நித்தியமாம்.
சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் மீதி ஆராய்ந்திட நித்தியமா சிநேகத்தின்
சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட. நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட.
வீதியும். அதனால அருமை தேவனுடைய பிள்ளைகளை, காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருங்கள். ஒன்று மட்டும்தான் இந்த வசனத்துல ஒன்று கற்றுக்கொள்ளுகிறோம். பாடுகளில் யார் சோர்ந்து போகிறா? தோல்விகளில் யார் சோர்ந்து போகிறாள்? காணப்படுகிறவைகளை நம்பி இருந்தவர்களுக்கு. உண்மையிலேயே காணப்படாதவைகளை நம்பி வந்தவர்கள் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அவர்கள் தைரியமாயிருப்பார்கள். அவர்கள் நித்திய கனமகிமையை நம்பி முன்னேறுவார்கள். அந்த நித்திய மகிமையை நம்பி செயலாற்றிக் கொண்டே இருப்பார்கள். நித்திய மகிமையை நம்பி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். தீமோத்தேயுக்கு ஜெயில இருந்து பவுல் எழுதுறாரு. எப்படி எழுதுவார் பாருங்க. நீங்க ஜெயில உங்களை யாராவது பார்க்க வந்தா நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா? எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்களா? உங்களை பார்க்க வந்தவங்க தானே சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? தைரியமா இருங்க, ஜாமீன்ல எடுத்துடலாம், வெளியே வந்துருவீங்கன்னு. ஆனா ஜெயிலுக்குள்ள இருந்து சந்தோஷமா இருங்கன்னு மக்கதோனியா சபைக்கு எழுதுறாரு. இப்ப ஜெயிலுக்குள்ள இருந்து தீமோத்தேயுக்கும் சொல்லுவாரு. என்ன சொல்றாரு பாருங்க. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 11, 12 வாசிங்க. இதுதான் கடைசி நிருபம் பவுல் எழுதுனதுல. ஆமா, அங்க கவனிச்சு பாருங்க. 2 தீமோத்தேயு வாசிங்க.
இந்த வார்த்தை உண்மை உள்ளது.
ஏங்க வெளியில இருக்கிற தீமோத்தேயு ஒரு கடிதம் எழுதி பவுலுக்கு தைரியத்தை கொடுக்கணுமா? பவுல் சாகிறதுக்கு முன்னாடி எழுதின கடைசி நிருபத்துல இந்த வார்த்தை உண்மை உள்ளதுன்னு எழுதணுமா? நீங்க சொல்லுங்க. உலகத்தின் மனிதர்கள் சிறைக்குள்ளிருந்து தைரியத்தை தேடுவார்கள், பலத்தை தேடுவார்கள். தேவனுடைய மக்கள் சிறைக்குள்ளிருந்து சபையை தைரியப்படுத்துவார்கள். இதுதான் தேவனுடைய மக்கள். இந்த வார்த்தை உண்மை உள்ளது. அவர் மரிக்க போறாரு, கடைசி லெட்டர் 2 தீமோத்தேயு. அப்ப மரிக்க போகும்போது சொல்றாரு, இந்த வார்த்தை உண்மை உள்ளது.
என்னவெனில், நாம் அவரோடே கூட மரித்தோமானால்,
என்னவெனில் மரிக்கிறதும் அவரோட மரிச்சிடணுமா, மரணம் வரைக்கும் அவரோட வாழ்ந்துடணுமா, மரணம் வரைக்கும் அவரோட இணைஞ்சிடணுமா. அப்ப அவரோடு மரித்தோமானால்
அவரோடே கூட பிழைத்தும் இருப்போம்.
எனக்கு அதான் யார் செத்தாலும் ரிப்பு ரிப்புன்னு போடுறான், ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு. ரெஸ்ட் இன் பீஸா இல்ல பாதாளத்துல? அவனுக்கு தான் தெரியும். நீங்க மாலையை போடுவீங்க, இன்னும் மாலையை போடுவீங்க, தொட்டு வேற கும்பிடுவான், காலை தொடுவான், கையை தொடுவான், அவர் பாடி ஆயிட்டாரு. ஆனா ரெஸ்ட் இன் பீஸா இல்ல பரிதாபமான நிலைமையா? ஆமா, ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் போட்டா ரிப்பு ரிப்பு ரிப்பு. ஆனா இயேசு சொன்னார், நானே வழி, என்னோட நீ இருந்தியா. இந்த வார்த்தை உண்மை உள்ளது. யார் வேணாலும் மாமா செத்துட்டார், மச்சான் செத்துட்டார், இப்ப யாரோ செத்துட்டார், நம்ம ரிப்புன்னு போட்டுக்கலாம், அவரோட நிலைமையில பிரச்சனை. இந்த வார்த்தை உண்மை உள்ளதுங்க. எந்த வார்த்தை? அவரோடு கூட மரித்தோமானால் அவரோடு பிழைத்திருப்போங்க. இங்க இங்க இருக்கிற 4 பேர் அழுதுட்டு இருப்பான், ஆனா நம்ம அவரோடு பிழைச்சிருப்போங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவரோடு பிழைச்சிருப்போங்க, அவரோடு பிழைத்தும் இருப்போம்.
அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால்
அவரோடு கூட. அதான் இன்றைய கிறிஸ்தவர்கள் பாடுபடாமல் இல்லை, பாடுபடுகிறார்கள். ஆனால் சகிக்காமல் முறுமுறுக்கிறார். சகிக்காமல் என்ன பாடு? ஆமா, ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதுல இருந்து பாடு. பின்னாடியே போயிடலாமா, அங்கேயே போய் செத்து நரகத்துக்கு போயிடலாமா, அப்படி அளவுக்கு பேசுறான். ஆனா பவுல் சொல்றாரு, சகிக்கிறவனுக்கு தான். ஆமா, சகிக்கிறவனுக்கு தான். அவரோடு கூட சகித்தோமானால்
அவரோட கூட ஆளுகையும் செய்வோம்.
இந்த பூமியில, வேறொரு கிரகத்துல இல்ல, இதே பூமியில 1000 வருஷம். எதுக்காக 1000 வருஷம் அரசாட்சி வச்சிருக்காரு? அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும். 1000 வருஷம் அரசாட்சியை முடிக்க வேண்டியதை முடிக்கணும். தெரியுமா? குழந்தைங்க இறந்து மரிச்சு போகுது, நிறைய கணக்கு முடிக்க வேண்டியது இருக்கு இந்த பூமியில. நிறைய பேர் மனசாட்சி காலத்துல வாழ்ந்தவங்க இருக்காங்க. என்ன கணக்கு வச்சிருக்காரோ தெரியாது. ஆனா 1000 வருஷம் கணக்கு முடிச்சு நீதியாத்தான் நியாய தீர்ப்பு செய்வார். எவன் ஒருவனையும் அநியாயமாய் நரகத்தில் தள்ள மாட்டார். அதனால் சொல்லப்பட்டிருக்கு, அவரோடு கூட சகித்தோமானால் ஆளுகை செய்வோம். மறுதளித்தால் பாடு வந்த உடனே ஒரு அம்மா சொல்றா பாத்தீங்களா, தூசிச்சு செத்து போ. அதனாலதான் சபையில பெண்கள் கூட்டம் நிரம்பி வழியும். ஆனா பாடு வரும்போது ஒரு தடுமாற்றம் வரும். ஆண்கள் அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டாங்க, வந்துட்டாங்கன்னா பிடிச்சிருவாங்க. நான் பார்த்திருக்கேன். ஆண்கள் ரட்சிக்கப்பட்டாங்கன்னா பெண்கள் ஆராதனை முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க சபைகளை கட்டுவாங்க, அவங்க சபைகளை உருவாக்குவாங்க, அவங்க இரவுகள் தூக்கம் இல்லாம நிற்பாங்க. அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, பைபிளை தூக்கிட்டு சீக்கிரம் வந்துடலாம். ஆனா அந்த அம்மா சொல்லுது பாருங்களேன், என்னவா தேவனை தூசிச்சுட்டு ஆனா யோபு மறுதளிக்காம இருந்தனால அந்தம்மா வயிற்றுல தான் மறுபடியும் ஒரு 10 பிள்ளை கொடுத்தாரு. கையை தட்டி கத்துற ஹல்லேலூயா. எனக்கு யாக்கோபு 12 பிள்ளை பெத்ததெல்லாம் ஆச்சரியம் இல்லை, யோபு மனைவி 20 பிள்ளை பெத்தது ஆச்சரியம். இப்பதான் நிறைய பேர் யோசிக்கிறாங்க, யோபு மனைவிக்கு 20 பிள்ளை, என்ன ஒரே மனைவிக்கு 20 பிள்ளை, இது ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்ன ஒரே மனைவி தான் அவருக்கு, அவர் புதிய ஏற்பாட்டினுடைய அடையாளமா இருக்கிறாரு. என்ன கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அவரோடு கூட பாடுகளை சகிப்பதற்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். ரோமர் 8 அதுக்கு ரொம்ப ஒரு அறைகூவலா இருக்கு. எல்லாத்தையும் வாசிக்க நேரம் இல்லை. ரோமர் 8:18, ரோமர் 8:23, இரண்டு வசனங்களை வாசிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 18, 23.
ஆதலால் இக்காலத்து பாடுகள்,
ஆதலால் நீங்க இந்த உலகத்துல இயேசுவுக்காக படுகிற பாடுகள் இனி இயேசு உங்களுக்கு தரப்போற, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நமக்கு தரப்போற மகிமைக்கும் ஒப்பிடவே கிடையாது. சரி கேட்போம், ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறோம். நீங்க ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒரு 18 வயசுல ஏற்றுக்கொண்டீங்க. நீங்க ஒரு 80 வயசு வரை வாழ்றீங்க. ஆமா, 88 வயசு வரை வாழ்றீங்க. ஒரு 80 ஒரு 70 வருஷ பாடுகள். ஆனா வாழ போறது எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்? 700ஆ, 7000மா, 70,000மா? எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம் வாழ போறோம் இயேசுவோட? எத்தனை வருஷம் வாழ போறோம்? நிறைய பேர் எனக்கு வருத்தத்தை உண்டாக்குறது தேவனுக்கு வருத்தம். என் பிள்ளைக்காகவே வாழ்றேன், கடைசியில ஒரு கிளாஸ் தண்ணி கூட கிடைக்காது. அவருக்காக வாழ்றதுக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போமா? இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்பட போற மகிமைக்கு. அதான் ஒரு வசனம் இருக்கு கொரிந்தியர்ல, இப்ப எப்படி இருக்கும்னு தெரியல, கருப்பா இருக்கும், சோப்பா இருக்கும், வெள்ளையா இருக்கும், ஆமா பலவீனமா இருக்கும். இயேசு வரும்போது அவரை போல இருப்போம், அவருக்கு ஒப்பாக இருப்போம். அவருக்கு மரணம் இல்லை என்பதனால் நமக்கு மரணம் இல்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. 8:23 வாசிங்க, 8:23 வாசிங்க.
அதுவும் அல்லாமல்
அதுவும் அல்ல, 8:23 தானா? வாசிங்க.
ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீரம்
8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிங்க.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி என்ன கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, புதிய ஏற்பாட்டுல யாருக்கெல்லாம் பாடு வரலையோ, யாருக்குமே வராம இருந்ததில்லை. யாரையெல்லாம் தேவன் நேசித்தாரோ அவர்களுக்கு மட்டும்தான் பாடுகள் வந்தது. ஆனால் எல்லா பாடுகளும் நன்மையாகத்தான் முடிந்தது.
எந்த பாடுகள். லாசரு செத்துட்டான்னு செய்தி வருது. ஆனா ஆண்டவர் 4 நாள் அங்க தங்கியிருக்கார். 4 நாள். சரி, லாசரு வியாதியா இருக்கிறான்னு தகுதி வருது. ஆண்டவர் 4 நாள் அங்க இருக்கார். வந்து வியாதியா இருந்தா அவனை சுகமாக்கி இருக்க கூடாதா, இவ்வளவு நேசிச்சாரேன்னு. ஆனா அவங்க கேட்டது வியாதியில சுகம். அவரோ 4 நாளுக்கு அப்புறம் அவர் உயிர் தெழுதலை. அல்லேலூயா. ஏன்னா ஏற்கனவே இயேசு 2 பேரை உயிரோட எழுப்பி இருக்காரு. ஆனா அந்த 2 உயிர்த்தெழுதலும் ஒண்ணு வந்து பாடையில போகும்போது, ஒண்ணு ஜீவன் போன சில நிமிடங்கள்ல. ஆனா யூதர்களுடைய கணக்கு வழக்கு என்னன்னா, ஒரு ஆவி சரீரத்திலிருந்து புறப்பட்டு 4 நாள் அளவுக்கும் 4 நாள் வரை அந்த சரீரத்தை சுற்றி கொண்டு கடைசியாகத்தான் போய் சேரும் என்று சொல்லுவாங்களாம். அதையும் தாண்டி உயிர்த்தெழுகிற வல்லமை உடைய தேவகுமாரன் என்பதை லாசருவின் குடும்பத்தின் மூலமாக கர்த்தர் நிரூபித்தார். ஆமா, அன்னைக்கு அடுத்த வாரங்கள்ல நடந்த விருந்துல இயேசுவை பார்க்க ஆள் வரல. யாரை பார்க்க வந்தாங்க? பாடுகள் நம்மை அப்படியே கீழே தள்ளிவிடாது. பாடுகள், அதனாலதான் சொல்றேன், ஒரு பாடு வரப்போகுதுன்னா நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பாடு வருதுன்னா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்த உபத்திரம் வருதுன்னா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சாத்தான் தோத்து போவான். நல்லா கர்த்தரை துதிங்க, விடாதீங்க, சோர்வுகளை காட்டாதீங்க. இது என்னுடைய வாழ்க்கையில தேவன் எதையுமே தீமையாக செய்வதில். ஒரு மரண வீட்டுடைய ஸ்தோத்திர கூட்டத்துல இந்த வசனத்தை தான் நான் பிரசங்கம் பண்ணிட்டு வந்தேன். ஏற்றுக்கொள்ளுமோ ஏற்றுக்கொள்ள முடியாதோ எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், அவர் சும்மா நம்மை அழைக்கவில்லை. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். ஆமா, நம்முடைய ஒவ்வொருவருக்கும் அவர் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். இந்த வசனத்துல ஒரே ஒரு கட்டளை தான் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க அன்பு கூர்ந்தா போதும். ஒரே ஒரு கட்டளை தான் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க மறுதளிக்காம இருந்தா போதும். இந்த நேரத்துல நீங்க உற்சாகமா இருந்தா போதும். இந்த நேரத்துல நீங்க தைரியமா இருந்தா போதும். இந்த நேரத்துல நீங்க நம்பிக்கை இழக்காமல் அவரை அன்பு கூறுவதை நிறுத்த மாட்டேன். அவரை அன்பு கூர்ந்து கொண்டே இருப்பேன். இன்னும் அன்பு கூறுவேன். அதான் அழகா எழுதினாரு. அந்த பாட்டை லாஸ்டா பாடி நம்ம முடிக்கலாம். இன்னும் ஒரே ஒரு வசனத்தை பகுதிகளை வாசித்து நாம் ஜெபித்து போகலாம். யோவான் 14, என் இயேசு எழுதின கடைசி, அவருடைய கடைசி செய்தியினுடைய முதல் பகுதி யோவான் 14 1-4 வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
அருமையான வார்த்தை நம்ம எல்லாருக்கும் சேர்த்து சொல்லிட்டு போயிருக்கார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
ஆமா, இன்னைக்கு வியாதியை பத்தி டாக்டர்கள் சொல்ற சில விஷயங்களை கேட்டுதான் நிறைய பேர் கலங்கிய பிசாசு சந்தோஷப்பட்டு தங்களுடைய நிலைமைகளை தங்களுடைய காரியங்களை இழந்து போறாங்க. நீங்க கலங்கவே கலங்காதீங்க. இயேசு நமக்கு சொல்லியிருக்காரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பார். நீங்க விசுவாசமா இருங்க, தேவனிடத்துல இருங்க. என்னிடத்திலும் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, அவர் சொல்லியிருக்காரு என்னிடத்துல இருங்க, நீங்க விசுவாசமா இருங்க. அடுத்த வசனம்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால்
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
பாத்தீங்களா, உங்களுக்கு ஒரு ரூம் ஆயத்தம் பண்ண போறேன்னு சொல்லல, வீடு ஆயத்தம் பண்ண போறேன். உங்களுக்கு வீடு கட்டும்போது ஒரு ரூம் உனக்கு எக்ஸ்ட்ரா கட்டுறேன்னு இல்லை, உங்க எல்லாருக்கும் ஒரு வாசஸ்தலத்தை கட்டுறேன். அப்ப பரலோகம் எப்படி இருக்கும், எவ்வளவு மகிமையா இருக்கும், எவ்வளவு மேன்மையா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு வாசஸ்தலம். அதுதான் இங்க இருந்தோம்னா அவருக்காக இருக்கிறோம், அங்க போனா அவரோட இருக்கிறோம், அவ்வளவுதான். அதனாலதான் நம்ம அங்கிருந்து வந்தோம், அவருக்காக வாழ்றோம், அவர்கிட்ட போறோம். இவ்வளவுதான் வாழ்க்கை நியதி. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிறங்க. From God, for God, to God. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அங்கிருந்து வந்தோம், அவருக்காக வாழ்றோம், அவரிடத்தில் போறோம். எல்லாரும் சொல்லுங்க, அங்கிருந்து வந்தோம், அவருக்காக வாழ்றோம், அவரிடத்துல போறோம். வீடு ரெடி. அல்லேலூயா, வீடு ரெடி. ஆமா, இந்த வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உலகத்துல துபாய் ஏர்போர்ட் ரொம்ப அழகா இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் அப்படித்தான் நினைச்சுக்கிறது. அமெரிக்கா போகும்போது துபாய் ஏர்போர்ட்ல லேண்ட் ஆகி ஒரு ஹாப்பினஸ் பார்த்துட்டு அப்படியே பயணம் போற மாதிரி எங்களுக்கு பரதேசின்னு ஒரு தோட்டத்துல எங்களை ஏன் இளைப்பாற பண்றாருன்னா, ஆதாம் மிஸ் பண்ணதை பார்த்துட்டு போன்னு சொல்றாரு. கையை நல்லா தட்டி, கைகளை தட்டி, அல்லேலூயா. ஆதாம் டெய்லி அந்த ஏதேன் தோட்டத்தை வந்து இப்படி இப்படி பார்ப்பாராம். உள்ள சுடரொளி பட்டயம். அங்கதான் இருந்தேன், அங்கதான் இருந்தேன், நானும் என் மனைவியும் அங்கதான் இருந்தோம். ஆனா இன்னைக்கும் ஏறக்குறைய 6000 வருஷமா யாரும் உள்ள போக முடியல. அந்த ஏதேன் தோட்டம் அழிந்து போனது. நோவா காலத்து வெள்ளத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு தெரியுமா? அந்த வெள்ளம்லாம் வரலைன்னா ஏதேன் தோட்டத்துக்கெல்லாம் முடிவு. ஆண்டவர் எல்லாம் சரியா செஞ்சுதான் முடிச்சார். சிலது சுவடுகளை அழிச்சிட்டார், சிலது இருந்த இடத்த இல்லாம ஆக்கிட்டார். ஆனா மறுபடியும் பார்க்கறதுக்கு ஒரு பாக்கியம் இருக்கு. இயேசுவோட பாடுபட்டு போகிறவனுக்கு பரதேசின் வழியில அஜீவ விருட்சத்தை, பரதேசின் நடு மையத்தில் இருக்கிற ஜீவ விருட்சம் அது ஏதேன் தோட்டத்தின் நடு மையத்தில் இருந்தது. அல்லேலூயா. நீங்க வேணா பைபிள் படிச்சு பாருங்க. ஏதேன் தோட்டத்துல நடுவுல இருந்த ஜீவ விருட்சம் இப்ப பரதேசின் நடுவுல இருக்கு. மரிக்கும் போது அங்கே தான் போகிறோம். ஆனால் சொந்த வீட்டுக்கு போக சில காலங்கள் காத்திருக்க வேண்டும், இயேசு வரும் வரை. மூன்றாவது வசனம்.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு.
நான் போய் சில நேரம் பாத்தீங்கன்னா ரோட்ல போகும்போது வீடு கட்டி முடிச்ச மாதிரி இருக்கும். ஆனா வீடு திறக்கவே மாட்டாங்க. என்னன்னு பார்த்தா உள்ள பயங்கரமான வேலைப்பாடெல்லாம் நடக்கும்.
நடந்துகிட்டே இருக்கும், பயங்கரமா நடக்கும். இந்த பக்கத்து வீடும் அப்படித்தான். ரொம்ப நாள் நீங்க முடிச்ச மாதிரி இருந்துச்சுல, ஆனா உள்ள நிறைய வேலைப்பாடு இருக்கு. நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமான வேலைப்பாடுகள் பண்ணியிருக்கார். அவரே பார்த்து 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 ஒவ்வொரு ஆளையா கூட்டிட்டு வந்து பயங்கரமா செஞ்சிருக்கார். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, 6 நாள்ல படைச்ச உலகம், ஆனா இன்னும் ஸ்தலம் ஆயத்தம் பண்ணி முடியலையா. முடிச்சிட்ட உடனே வருவேன் இருக்காரு. ஆனா முடிச்சிட்டு மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார்.
அதனால நம்முடைய ஆண்டவர் பரலோகத்துக்கு போயிருக்கிறார். ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வருவார். அவர் ஜீவனோடு, அவர் ஜீவிக்கிற தேவன். அவர் மரித்து மண்ணோடு போகவில்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த தேவனை நம்பி, அவர் உயிர்த்தெழுதலில் முதல் பலன் ஆனபடினால் நாமும் உயிர்த்தெழுவோம் என்கிற நம்பிக்கையோட, என்ன பாடு வந்தாலும் அம்மா மாறிடுவாங்களா, என்ன பாடு வந்தாலும் அப்பாவை தள்ளிடுவோமா, என்ன பாடு வந்தாலும் உலகத்தில் இருக்கிற உறவுகளையே தள்ள மாட்டோம். நமக்காக ஜீவன் கொடுத்து அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவி நம்மை சுத்தமாக்கும்படி இந்த பூமியிலே 3.5 வருடம் நமக்காக மனித கோலம் எடுத்து வாழ்ந்த இயேசுவுக்காக சில பாடுகளையும் சில நிந்தைகளையும் ஆமா நாம் சகிப்பதற்கும் தைரியமாக அதை கடந்து போவதற்கும் தீமையா எதுவும் நடக்காது என்று சொல்லி நம்பிக்கையோடு முன்னேறி செல்வதற்கும் கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துவாராக. எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? அன்பு கூறுவே.